கேப்டன் vijayakanth அவர்களோட மறைவுக்கு இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. திரைப்பிரபலங்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்துட்டு இருந்தனால வர முடியல அப்படின்னு சொல்லியும் வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் நடிகர் சரத்குமார் வந்தார். ஸோ வந்து அஞ்சலி செலுத்தினதுக்கு அப்புறமா நிருபர்கள் நிறைய கேள்விகள் சரத்குமார் கிட்ட கேட்டாங்க. ஸோ மணிமண்டபம் வந்து கட்டுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னோன்னா, நான் போயிட்டு அவங்க vijayakanthோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கலந்து பேசி நல்ல ஒரு முடிவாக எடுக்கணும், அவங்க கிட்ட பேசி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான், அதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக நிற்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் வடிவேலு வந்து vijayakanthோட மரணத்துக்கு வரல இல்லையா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, வந்து அஞ்சலி செலுத்தல ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சரத்குமார் வந்து சொன்னது, நான் என்னோட அண்ணனை இழந்திருக்கேன், ஸோ குடும்பத்தார்கள் ரொம்ப வாடிட்டு இருக்காங்க, அதுலேருந்து மீண்டு வரதுக்கே எத்தனை வருடங்கள் ஆகுதோ அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இதில் யார் வராங்க யார் போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து முக்கியமே கிடையாது, வராதவங்களை பற்றி நமக்கு எந்த ஒரு கவலையுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் சங்கத்துலேருந்து கூட நிறைய பிரபலங்கள் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வடிவேலுக்கு நான் என்ன பதில் சொன்னனோ அதே தான் இதுக்கு. யார் வராங்க யார் போகிறாங்கன்றது முக்கியம் இல்லைங்க, நம்ம பெரிய ஒரு கேப்டனை இழந்திருக்கோம், ஒரு தலைவரை வந்து இழந்திருக்கோம், சொல்லப்போனால் என் உடன்பிறவா அண்ணனை வந்து நான் இழந்திருக்கேன், இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி அப்படின்னு சொல்லி அதையுமே கேட்டு முடிச்சிருக்காரு. கண்டிப்பாக நடிகர் வடிவேலு வரல அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பெரிய குறையாக இருக்குது. இன்னுமே வடிவேலு மேலே எரிச்சல் மூட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ vijayakanthஐ முன்னாடியெல்லாம் வந்து அந்தளவுக்கு திட்டியும் நிறைய பேசியிருக்காரு நடிகர் வடிவேலு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.